அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது மார்கழி மாதம் ஏகாதசி சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். ஏகாதசி என்பது தமிழில் 11 என்று பொருள்படுகிறது. இங்கு ஏகாதசி என்பது அமாவாசையிலிருந்து 11வது நாளையும் பௌர்ணமியிலிருந்து 11வது நாளையும் குறிக்குமாகும். இந்த இரண்டு நாட்களிலும் ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் என குழந்தைகள், வயதானவர்கள், நோயாளிகளுக்கு உணவு விஷயத்தில் விலக்கு ஏற்படுகிறது. சாஸ்திரமாக கார்த்திகை மாத வளர்பிற ஏகாதசி பிரபோதினி ஏகாதசி என்படும். இந்த ஏகாதசி விரதம் இருந்தால் 21 தானம் செய்வதற்கான பலனும், தேய்பிர ஏகாதசி என ராம தினத்தில் இறைவனுக்கு பழங்களை கொண்டு நெய்வேத்தியம் செய்தால் மங்கள வாழ்வும் கிடைக்கும். இந்த மார்கழி மாதத்தில் இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பதன் மூலம் அந்த மாதத்தில் எவ்வாறு சிறப்பு உள்ளதோ அதே அளவு இருக்கிறது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பிரியமான நாளாகும். திருப்பாற்கடலை கடைந்து அமுதம் எடுக்க தேவர்களும் அசுரர்களும் அயதாறு பாடுபட்டனர். அப்போது ஏகாதசி திருநாளில் அமிர்தம் வெளிப்பட்டது. ஏகாதசி திருநாளில் அமிர்தம் வெளிப்பட்ட அந்த அமிர்தத்தை மறுநாள் துவாதசி திதி என்று தேவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கப்பட்டது. ஏகாதசி விரதம் கடைபிடிப்பதால் மனிதனின் மனமும் மும்முழங்களான கோபம், குரோதம், மாச்சரியங்கள் விலகி எண்ணங்கள் தூய்மையடைந்து வெற்றி பெறுகிறது. இப்பிறவியில் நாம் செய்த பாவங்கள் விலகி ஏற்றம் தரும் வகையிலான இனிய வாழ்க்கை அமையும். மனதை ஒருநிலைப்படுத்தி முழு நாள் விரதம் இருந்து மிகவும் சாஷ்டமாக இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். அன்று விரதம் இருப்பதன் மூலம் நாமும் நமது குடும்பத்தினரும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் திருவருளை பெறலாம். மருத்துவ ரீதியாக மாதம் இரு முறை வரும் ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பது நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் மனநலத்திற்கும் உதவும். ஏகாதசி என்பது இந்துக்களுக்கு முக்கியமான விரத நாளாகும். பௌர்ணமி விரதம், அமாவாசை விரதம், சஷ்டி விரதம், சனிக்கிழமை விரதம், வெள்ளிக்கிழமை விரதம் என்று பல வகையான விரதங்கள் இருந்தாலும் ஏகாதசி விரதத்துக்கு தனித்துவமான மகத்துவம் உண்டு. இந்த விரதம் அமாவாசை விரதம், சஷ்டி விரதம், சனிக்கிழமை விரதம், எத்தனையோ விரதம் இருந்தாலும் பாரம்பரிய விஷ்ணு பெருமானுக்குரிய இந்த வைணவர்களுக்கு இந்த விஷ்ணுவை வழிபடுவதற்கு உரிய மிக முக்கியமான இந்த விரத நாளாகும். ஏகாதசி என்று விரதம் இருந்தால் பெருமாளின் அருள் நிச்சயம் கிடைக்கும். பாவங்கள் நீங்கும், கஷ்டங்கள் விலகும், செல்வ வளம் அதிகமாக இருக்கும், வைகுண்ட பதவி கிடைக்கும். ஏகாதசி திருநாளில் தாய் தந்தை நினைவு நாள் சிதார்த்தம் வந்தால் அன்று நடத்தாமல் மறுநாள் துவாதசி திதி என்று அந்த ஏகாதசி என்று உண்ணாமல் இருப்பவர்கள் கூட நீங்கள் அந்த விரதத்தை கடைபிடிக்கலாம்.
ஏகாதசி விரதம் இருப்பவர்களை கேலி கிண்டல் செய்யக்கூடாது. ஏகாதசி விரதம் இருப்பதை எல்லா சாஸ்திரங்களும் வலியுறுத்துகின்றன. ஏகாதசி விரதம் இருப்பதால் மற்ற எல்லா விரதங்களின் பலனையும் அடையலாம். ஆனால் மற்ற எல்லா விரதங்களையும் கடைபிடித்தாலும் ஏகாதசி விரதத்தின் பலனை அடைய இயலாது. விஷ்ணுவை வேண்டி வழிபடும் விரதங்களில் முதன்மையானதாக இருப்பது ஏகாதசி விரதம். இந்த விரதத்தை கடைபிடிப்பது அஸ்வமேத யாகம் செய்த பலனை கொடுக்கும் என்கிறது புராணங்கள். காயத்ரிக்கு ஈடான மந்திரம் இல்லை, காயத்ரி மந்திரத்திற்கு ஈடான மந்திரம் இல்லை, இந்த ஏகாதசி விரதத்துக்கு சமமான இந்த விரதமும் இல்லை. அடுத்ததாக தாய்க்கு சமமான தெய்வம் இல்லை, கங்கைக்கு ஈடான தீர்த்தம் இல்லை, ஏகாதசிக்கு சமமான விரதம் இல்லை என்று இந்த விரதத்தின் மகிமை பற்றி அக்னி புராணம் எடுத்து கூறுகிறது. மேலும் ஏகாதசி விரதத்தினை கடைபிடிக்காமல் தானிய உணவினை உண்பது பாவங்கள் செய்த கர்மத்தை உண்டாக்கும். எனவேதான் ஏகாதசி என்று குறிப்பாக தானிய உணவு வகைகள் தவிர்க்கப்படுகின்றன. ஏகாதசி என்று துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. ஏகாதசி என்று வாடகை வீட்டில் பால் காய்ச்சலாம். ஏகாதசி என்று மறுநாளான தோசை என்று வைணவர்கள் நாள் காட்டியபடி குறிப்பிட்ட நேரத்தில் ஏகாதசி விரதத்தை முடிக்க வேண்டும். விரதத்தை முடிப்பது என்பது நீர் கூட அருந்தாமல் துளசி தீர்த்தம் உட்கொண்டும் மற்றவர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு நெய்வேத்தியமாக செய்யப்பட்ட தானிய உணவை உட்கொள்ளுமாறு ஆகும். இந்த காலத்தின் முரண் என்னும் அரசன் அவன் இருந்தான். மிகப்பெரிய அரசனாக அவன் இருந்தான். அவன் தேவர்களையும் முனிவர்களையும் துன்பப்படுத்தினான். அவன் செய்த கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்கள் கைலாயம் சென்று சிவபெருமானிடம் முறையிட்டனர். சிவபெருமானும் அவர்களை திருமாலிடம் சென்று முறையிடும்படி கூறினார். அதன்படியே தேவர்களும் முனிவர்களும் திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் திருமாலை சந்தித்தனர். காக்கும் தெய்வமான அந்த கருணை கடவுள் தேவர்களோடு சேர்ந்து முரணை எதிர்த்து போரிட்டார். போரால் களைப்படைந்த திருமால் பத்ரகாரசமாக என்ற இடத்தில் உள்ள ஒரு குகையில் பள்ளி கொண்டார். அதாவது உறங்கிக் கொண்டிருந்தார். அந்த இடத்தில் திருமாலை தேடி வந்த முரண் பள்ளி கொண்டிருந்த திருமாலை கொல்ல நினைத்து அவனை ஒரு கூரான வாளை உருவி அப்போது திருமாலின் உடலிலிருந்து ஒரு பெண் பகுதி தோன்றி முரணை அழிக்க தொடங்கியது. இது நடந்த பின் கண் விழித்த திருமால் அந்த பெண்ணை பாராட்டி அவருக்கு ஏகாதசி என பெயரிட்டார். ஏகாதசி என்று பெயரிட்டப்பட்ட அந்த பெண் திருமாலின் வரம் ஒன்றை கேட்டாள். ஏகாதசி என்று தங்களை திருமால் நினைத்து நல்ல மனதுடன் யார் விரதம் இருக்கிறார்களோ அவர்களை நான் காத்தருள்வேன் என்று வேண்டினாள். அன்று முதல் இந்த விரதம் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக புராண கதைகள் தெரிவிக்கின்றன. ஏகாதசி நாளில் சூரிய உதயத்துக்கு முன்பாகவே எழுந்து நீராடி பூஜை அறையில் அமர்ந்து நீங்கள் சாஷ்டாங்கமாக மனதில் தியானித்து வழிபட வேண்டும். அன்றைய தினம் முழுவதும் விரதம் இருந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் மனதிலேயே நீங்கள் நினைத்து கொண்டிருக்க வேண்டும். முதியோர்கள் உடல்நலை குறைவு காரணமாக பூஜை அறையில் பூஜை நினைத்து நிவேதனம் செய்யப்பட்ட பழங்களை சாப்பிடலாம். இரவில் கண் விழித்திருக்க வேண்டும் என்பதற்காக தாயம் ஆடுவார்கள். அதற்கு பேசாமல் தூங்கி விடுவதே நன்று. ஏனெனில் வீட்டில் தாய சத்தம் கேட்கிறதோ அந்த வீட்டில் லட்சுமி தேவி குடியிருக்க மாட்டாள். அந்த விளையாட்டின் போது இதோ 2 போட்டு உன் தலையை கொய்கிறேன், 4 போட்டு உன் தலையை வெட்டுகிறேன் என கூறிக்கொள்வார்கள். இது ஒரு தெய்வத்திற்கு உகந்த நாளில் இப்படி அபசகுண வார்த்தைகளை கேட்டால் எப்படி இறைவனின் அருள் கிடைக்கும்? சினிமாவுக்கு செல்பவர்கள் தொலைக்காட்சி நிகழ்ச்சியை பார்த்து கொண்டே கண் விழித்திருப்பார்கள். இதுவும் தவறே. அமாவாசை நாளையும் பூரணை நாளையும் அடுத்து வரும் 11வது நாள் இந்த ஏகாதசி திதியாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.